ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்து கூட வாங்குவாங்க, ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து வாங்குற ஆட்களும் இருக்காங்க. ஆனால் எங்கே கோட்டை விட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வண்டி வாகன எண்கள் வந்து சரியான எண்களாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து கோட்டை விட்டுறாங்க. இந்த நிறைவு எண்ணுன்னு சொல்லக்கூடிய எட்டு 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 ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா. தங்கமும் கிராஸ் பண்ணி டுவெண்ட்டி டூ கேரட்டுமே அதை கிராஸ் பண்ணிடுச்சு. நான் என்ன சொல்கிறேன், தங்கத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்பு. வணக்கம். வாகன எண்கள் எப்படி எடுக்கிறது? இப்போ உதாரணத்துக்கு வாகன எண்களெல்லாம் எப்படி அதிர்ஷ்ட எண்களாக எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு நல்ல சமாச்சாரம் தான். அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு வண்டி வாகனம்ங்கிறது இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான விபத்துகள் நடக்கிற ஒரு விஷயங்களாக நம்ம நாட்டிலேயோ இல்லை குறிப்பாக தமிழ்நாட்டிலேயோ நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ நம்ம வண்டி எடுக்கும்போது அதிகபட்சமான விலை கொடுத்து வாங்குகிறோம், நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வீடு திரும்பணும், அடுத்தவங்களுக்கும் நம்மளால் வந்து ஒரு தன்மைகள் ஏதாவது தன்மைகள் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கிறோம். நீங்கள் எடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ரொம்ப பூஜையெல்லாம் பண்ணி சாவி வச்சு சாமி காலடியில் வச்சு எல்லாம் பண்ணுறோம், சரிதான். அதே மாதிரி வண்டிக்கு பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த செட்டுகள் போடுறோம், ஏசி போடுறோம், எல்லாம் பண்ணுறோம், விலை உயர்ந்த கார், ஹை அண்ட் கார்ஸு எல்லாமே வாங்குறாங்க. சரி, இதுவும் சரிதான். அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஃபேன்சி நம்பர்னு ஒன்று பண்ணுவாங்க. ஃபேன்சி நம்பர்னால் all four, all seven, all nine, all செவன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா not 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 செவன்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான விலை கொடுத்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்து கூட வாங்குவாங்க, ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து வாங்குற ஆட்களும் இருக்காங்க. ஆனால் எங்கே கோட்டை விட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வண்டி வாகன எண்கள் வந்து சரியான எண்களாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து கோட்டை விட்டுறாங்க. நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒருத்தருக்கு பொருத்தமான எண் அப்படின்னு நம்ம அதை எடுக்கக்கூடாது. நான் சொல்கிற வழிமுறையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் அது சிறப்பாக இருக்கும். அது வந்து அனுபவத்தில் நான் கண்டது சொல்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா எண்களை மட்டுமே கூட்டக்கூடாது. சில பேர் எண்களை மட்டுமே கூட்டுவாங்க. ஃபைவ் டபுள் டூ ஒன் அப்படின்னு வைப்பாங்க, நைன் டபுள் ஒன் டூ அப்படின்னு வைப்பாங்க. ஏதாவது ஒரு ஃபேன்சி நம்பர் மாதிரி வச்சுக்கிட்டு அவங்க வந்து அது மாதிரி வண்டி வாகனத்தை தொடர்ந்து வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து மிக மிக தவறானது. இது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, டோட்டல் நம்பர்னு இருக்குது. T N thirty seven A X six two one seven இப்படி மாதிரி ஒரு நம்பர் இருக்குது. ஸோ மொத்த வேல்யூவையும் நம்ம கூட்டணும். கூட்டும்போது அந்த வேல்யூ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, நான் சொல்கிற மாதிரி எடுத்தீங்கன்னாக்க வண்டி என்னென்னு கே விபத்துகள் ஏற்படாது ஒன்று. ரெண்டாவது, ஒரு வாகனங்கள்லாம் இன்றைக்கி டியூ கட்டி தான் வாங்குறாங்க. இப்போ வாடகை வண்டி, ஆம்னி பஸ்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வண்டி டியூ கட்டி தான் வாங்குறாங்க. அப்படி டியூ கட்டி வாங்கும்போது மாதம் மாதம் அந்த வண்டி நிற்கவே கூடாது, ஓடிக்கிட்டே இருக்கணும்னு தான் அவங்க விருப்பப்படுவாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா ஏதோ ஒரு காரணமாக செலவினங்கள் அதிகமாக போயிடும். அந்த டியூ கட்ட முடியாத ஒரு சூழல் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டு மிகப்பெரிய ஒரு துயர நிலை ஏற்படும். ஸோ இது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ எப்படி நம்பர் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு நம்பர் வந்து ஒருத்தருக்கு மட்டுமே அதிர்ஷ்டகரமாக, அந்த ஓனருக்கு மட்டுமே அதிர்ஷ்டகரமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அது தேவையும் கிடையாது.
அந்த ஓட்டுநர் ஒரு நம்பராக இருப்பார், வர்றவர் உட்காந்துருக்கவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கெல்லாம் சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யூனிவர்சல் நம்பர்னு ஒன்று இருக்குது. அது வந்து அதிர்ஷ்ட எண்ணாக இருக்கும். யூனிவர்சல் நம்பர் அது பெரும்பாலும் வந்து ரேண்டமாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ரொம்ப ரேராக தான் வந்து ஃபேன்சியாக வரும். ஸோ ரேண்டம் நம்பர் தானேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் உங்கள் அளவில் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாகவும் நிம்மதியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த வழிமுறையை சொல்கிறேன். இதனுடைய டோட்டல் நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் நீங்கள் T N thirty seven A X six two one one seven அப்படி சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபுல்லாக கூட்டும்போது ஒவ்வொரு எண்களுக்கும் எழுத்துக்களுக்கும் பிரதியிட்டு கூட்டி எண்ணிக்கை முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, அதே மாதிரி நாற்பத்தி ஒன்று, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது. இந்த எண்களில் நீங்கள் பெரும்பாலும் எடுத்தீங்கன்னாக்க பெரும்பாலும் எந்த விதமான விபத்துகளும் எந்த இதுவும் ஏற்படாது. சப்போஸ் ஒரு பஞ்சரே ஆனாலும் பக்கத்துலேயே பஞ்சர் கடை இருக்கும். அந்த மாதிரி தான் அது இப்படி ஆகும். எப்போயாவது ஒரு நேரங்களில் ஆனாலும் கூட யாராவது ஒருத்தர் வந்து உதவிக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்கள் தான் அந்த வண்டி ஏற்படும். ஸோ அதனால் வண்டி எடுக்கும்போது ஃபேன்சி நம்பராக எடுக்கிறோன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நம்ம பார்த்தீங்கன்னாக்க நான் சொல்கிற எண்களுடைய நம்ம செகண்ட் ஹேண்டில் வாங்கலாமா சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் இந்த வண்டிகள் வராது. எப்போவுமே ஒரு அதிர்ஷ்டகரமான வண்டியை, ஒரு லட்சுமிகரமான வண்டியை யாருமே விற்க மாட்டாங்க. செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க ரேண்டம் கார்ஸு நீங்கள் என்ன டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் இப்போ நான் சொல்கிற மாதிரி வரக்கூடிய எண்கள் இருக்கவே இருக்காது. ஏதாவது வந்து அப்படி வந்திருந்தாலும் கூட எப்படி வருவாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க ரொம்ப நாள் உபயோகிச்சுட்டு குறி ஒரு ஃபஸ்ட்டு இந்த ஆர்டிஓ இருக்குது இல்லையா, ஃபஸ்ட்டு ஆர்டிஓ இது பண்ணுறாங்க இல்லைங்களா, அதாவது போய் மறுபடியும் வண்டியை செக் பண்ணி ஃபிட்டிங் சர்டிஃபிகேட் வாங்குறாங்க பாருங்கள், ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், அந்த மாதிரி ஒரு எஃப்சின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு நேரங்களில் மாற்றக்கூடியவங்க தான் மாற்றுவாங்களே ஒரு முடிஞ்சு. மற்றவங்க இடையிலேயே வந்து விற்று இந்த ஓனர் இந்த வண்டிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஓனருக்கு மேலே இருக்காது, மேக்ஸிமம் ரெண்டு ஓனர் வருவாங்க, அவ்வளோதான். அதற்குள்ளே அது வந்து அதனுடைய வண்டியினுடைய ஆயுட்காலம் வந்துடும். ஸோ அது மாதிரி உள்ள போது நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கிற எண்ணை வந்து இதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கனாக்க எவ்வளோ பெரிய வண்டின்னா, இப்போ உதாரணத்துக்கு சில பேர் எல்லாத்துக்கும் பார்த்துட்டு சார் இந்த மாதிரி ஒரு ரேண்டம் நம்பருக்கு நம்ம பணம் கொடுத்து வாங்குறதா, ஒரு பதினாறாயிரரூவா பணம் கட்டி வாங்குறதா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க நீங்கள் அதை பற்றியே கவலைப்படாதீங்க. வண்டிக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கிங்க. ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்க்கு எவ்வளவோ செலவு பண்ணுறோம். அதே மாதிரி விபத்து ஏற்படாமல் ஒரு லட்சுமிகரமாக இருக்கக்கூடியது டியூவை அதுவே கட்டிக்கும். அதாவது டியூவை நீங்கள் கட்டவே வேண்டியதில்லை. இது அனுபவ உண்மையை சொல்கிறேன். நிறையா கிளையண்ட்ஸ் இருக்காங்க நமக்கும். ஸோ அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டியூ அதுவே கட்டும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வாகன வண்டி வாகனங்களை எடுக்கும்போது ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டியாகவே இருக்கட்டும், இல்லை ஹை எண்ட் மாடலாகவே இருக்கட்டும், ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டி எடுத்துக்கிறது தான் நல்லது தான் அது. ஏன்னா அதை பற்றி கொஞ்சம் கூட வாய்ப்பு இது இல்லாமல் வருத்தப்படாமல் ரொம்ப கவனமாக முனைப்போடு இருந்து நம்ம அதை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. வாகன எண்கள் இப்படி தான் அமையணும். தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்குது. தங்க விலை வந்து எப்போ குறையும், தங்கம் எப்போ வாங்கலாம் அப்படின்னு பற்றி நீங்கள் கேட்குறீங்க.
இது பற்றி நம்ம சொல்லும்போது ஏற்கனவே நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். நான் வீடியோஸ் போடும்போது ஆறாயிரத்தில் இருந்தது. அப்போ நான் ஒரு குறிப்பு என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சொக்கத்தங்கம் இருபத்தி நாலு கேரட் வந்து இந்த நிறைவு எண்ணுன்னு சொல்லக்கூடிய எட்டு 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 ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது குறுகிய காலத்தில். அதாவது குறுகிய காலத்திலே இது போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் தங் கேரட்டு சொக்கத்தங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது பார்த்திங்கனாக்க சொக்கத்தங்கமும் கிராஸ் பண்ணி இப்போ இருக்கக்கூடிய நம்ம டுவெண்ட்டி டூ கேரட்டுமே அதை கிராஸ் பண்ணிடுச்சு. இப்போ நான் என்ன சொல்கிறேன், தங்கத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்பு, தங்கம் வீட்டில் இருக்கும்போது அல்லது நம்ம லாக்கரில் வச்சுக்கிட்டாலுமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு. ஏன்னா நினச்ச நேரத்தில் போய் கடன் வாங்கிக்கலாம், குறைந்த வட்டியில் கடன் வாங்கிக்கலாம், இல்லையா விற்றுட்டு கூட பணம் பண்ணிக்கலாம். அது மாதிரி வந்து நமக்கு அது ஒரு உதவிகரமாக இருக்கக்கூடியது. இப்போ ஒரு நில விஷயம் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அதை விற்று வாங்குறது போகிறதெல்லாம் வந்து கொஞ்சம் இழுக்கும், நேரம் காலம் கடக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உடனடி தேவைக்கு யூஸ் ஆகுறது. ஸோ தங்கம் இருக்கிற வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்யுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை. உங்களுக்கு அந்த தங்கம் சேர்றது அப்படிங்கிற போது இவங்களுக்கு கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்கம் விலை எப்போ குறையும், இப்படி ஏறி இருக்கே விலை எப்போ குறையும்னு கேட்குறாங்க. நீங்கள் தங்க விலையை வந்து பற்றி கவலையே படாதீங்க. உங்கள் கையில் பணம் இருக்கா, போய் உடனே வாங்கி வைங்க. நிறையா ஸ்கீம்ஸ் அதுக்கு இப்போ எல்லாம் டிஜிட்டல் ஆப்லேயே நிறைய கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் தங்கத்தை வந்து நூறுரூவாய்க்கு கூட வாங்கலாம், ஆயிரம் ரூபாய்க்கு கூட வாங்கலாம். ஸோ நீங்கள் தங்கம் வந்து சேவிங்ஸ் உங்கள் கையில் இருந்தது, எக்ஸ்ட்ரா மணி இருந்தது, ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்க நிச்சயமாக தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஏறுமானா நிச்சயமாக ஏறும். எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்க, எப்போ twenty four carat double eight double எயிட்டை cross பண்ணிச்சோ, எப்போ twenty two carat double eight double எயிட்டை cross பண்ணிச்சோ, அதே மாதிரி எயிட்டீன் கேரட்டும் டபுள் எயிட் டபுள் எயிட்டை கிராஸ் பண்ணும். ஏன்னா அரசாங்கத்திலே என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்க, ஹால்மார்க் பண்ணி கொடுங்க, twenty two carat nine one six hallmark பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எயிட்டீன் கேரட்டும் ஹால்மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அது எது வரைக்கும் பண்ண சொல்லியிருக்காங்கன்னாக்க ஃபோர்டீன் கேரட் வரைக்குமே பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஹால்மார்க்கிங்னு ஒன்று வந்துருச்சுனாலே தங்கத்தினுடைய தரத்தை உறுதி செய்கிறதுக்கு ஒரு முத்திரை வந்ததுலேருந்து மிகப்பெரிய பிராண்ட்ஸு, நீங்கள் கோல்டு ஜுவல்லரியிலலாம் பார்த்தீங்கன்னா மிக மிகப்பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கனாக்க ஃபோர்டீன் கேரட் வரைக்குமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காக ஃபோர்டீன் கேரட்டில் பண்ணுறாங்கன்னாக்க, விலை மதிப்பு உயர்வாக இருக்குது, நம்மளால் வாங்க முடியாது, உடனடி தேவை இருக்குது, ஒரு தங்க நகை வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஃபோர்டீன் கேரட்டு எயிட்டீன் கேரட்டில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னாக்க இந்த செம்பு கலக்க கலக்க டிசைன்ஸ் வந்து நல்லா நிறையா கொண்டு வரலாம். ஏன்னா ப்ரோக்கன் ஆகாது. ஸோ மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருக்காதுங்கிறதுனால எயிட்டீன் கேரட்டு இதிலெல்லாம் வந்து அவங்க செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபோர்டீன் கேரட்லாம் நிறைய டிசைன்ஸ் காமிக்கிறாங்க. ஸோ இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் கோல்டு விலை இறங்குமாங்கிற கேள்விக்கே நீங்கள் போகவே வேண்டாம். எவ்வளோ பணம் இருந்தாலும் எக்ஸ்ட்ரா மணி இருந்தாலும் உடனே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த விலை பார்த்தீங்கன்னாக்க எப்படி வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கேரட் வந்து கிராஸ் பண்ண மாதிரி, டுவெண்ட்டி டூ கேரட் கிராஸ் பண்ண மாதிரி இந்த எயிட்டீன் கேரட்டும் கிராஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப கோல்டை வந்து அணியிறதுக்கு உண்டான தன்மை வந்து குறைஞ்சிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா பாதுகாப்பு இல்லை.
என்ன கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இவ்வளோ பெரிய மதிப்புள்ள ஒரு நகையை நீங்கள் வெளியிலலாம் போட்டுட்டு போகிறது புத்திசாலித்தனமும் கிடையாது. என்ன கேட்டிங்கனாக்கா, ஒரு லாக்கர் எடுத்து வச்சுக்கிறது அல்லது ஒரு அடகு மாதிரி ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீம்ஸில், கவர்மெண்ட் பேங்கிங்கில் நீங்கள் அடகு மாதிரி வச்சுக்கிறது தான் சிறப்பான விஷய விஷயமாக இருக்கும். ஏதாவது வெளியில் ஃபங்க்ஷன், வீட்டில் போ வீட்டுக்குள்ளே போடுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு சின்ன நகை போட்டுக்கலாம். வெளியில் போகும்போது ஏதாவது கவரிங் நகை இல்லை வீட்டு விசேஷங்களுக்கு ஏதாவது போகிறீங்க, ஒரு கவரிங் நகை போட்டுக்கிறது தான் இனிமேல் சிறப்புங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா வீட்டில் தங்கம் இருக்குதுன்னு தெரிஞ்சாலே ஆபத்து தான். எனவே நீங்கள் வச்சுக்கிறது வீட்டிலலாம் வச்சுக்கூடாது, லாக்கர்லேயோ அல்லது ஒரு பிளட்ஜிங்லேயோ வச்சுக்கிறது தான் நல்லது. வெளி உபயோகத்துக்கு நீங்கள் வந்து இனிமேல் தங்க ஆபரணமாக உபயோகிக்காமல் ஏதாவது கவரிங் ஆபரணமாக உபயோகிச்சுக்கிறது தான் பாதுகாப்பானது, புத்திசாலித்தனமானதுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி விலையேற்றம்ங்கிறது தவிர்க்க முடியாது. எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஷேர் மார்க்கெட் ஆகட்டும், கிரிப்டோ கரன்சின்னு சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. எல்லாரும் கடைசியாக நான் பார்த்துருக்கேன், எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு கடைசியாக கொண்டாந்து எங்கே அவங்களுடைய முதலீடு எங்கே கொண்டு வந்து வைப்பாங்கன்னாக்கா பணத்தில் தான் வைப்பாங்க. அதாவது தங்கத்தில் தான் வைப்பாங்க. அவங்க பணத்தை எதில் வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தில் தான் வைப்பாங்க. ஸோ அதனால நம்ம அவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்க தங்கம் வாங்குறதுக்கு நீங்கள் உதவி செய்யாமல் நீங்களே டைரெக்டாக தங்கத்தை வாங்கிருங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறது. ஷேர் மார்க்கெட்டுக்கு போக வேண்டாம். நிறையா குடும்பங்கள் வந்து அதில் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கிறத நான் சந்திக்கிறது வந்து நிறைய பேரை பார்க்குறேன். ஸோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஷேர் மார்க்கெட் போகாதீங்க. பணம் பெருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் ஷேர் மார்க்கெட் போகாதீங்க, கிரிப்டோ கரன்சி போகாதீங்க. தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு குருவோட அமைப்பு, ஒரு குருவோட பார்வை, லக்ஷ்மிகரமான ஒரு கடாட்சம் உங்களுக்கு உண்டு. எனவே அது மாதிரி தங்கத்தை வாங்கி சேகரிச்சுக்கணும். இதை பற்றி கவலைப்படாதீங்க. தங்க விலையேற்றம் நிரந்தரமானது, ஏற்றம் மட்டுமே, இறக்கம் இல்லை என்பதை இந்த நிகழ்ச்சியில் சொல்லிக்கிறேன். வணக்கம்.